கூடிய சீக்கிரத்தில் வந்து மூன்றாம் உலகப் போர் நடந்தாலும் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது போல். இஸ்ரேல் செய்த தவறினால் தான் தான் வந்து அமெரிக்காவின் கைக்கூலியாக இருந்து நான் தான் வந்து அணு ஆயுதத்துக்கெல்லாம் சொந்தக்காரன், என்கிட்ட அவ்வளோ இருக்குது, நான் வந்து மிக ஒரு பலசாலி, என் நாட்டை எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்ததை ஈரான் வந்து தூள் தூளாக்கி பொடி பொடி ஆக்கி நீ எல்லாம் வந்து ஒரு மூளைக்கு கூட லாய்க்கலடா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டுருச்சு. இஸ்ரேலை அடித்த உடனே இங்கிட்ட அமெரிக்கா ஈரானை வந்து தாக்குவேன்னு சொல்லி இப்போ தாக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த செய்தி எல்லாம் நமக்கு உடனுக்குடனே தெரிகிறதுக்கு காரணம் ஊடகங்கள். இப்போ எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. எல்லாரும் உடனுக்குடனே அப்டேட் பண்ணி உடனுக்குடனே வந்து போட்டுறாங்க. நம்ம யாருக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கூட நாம் இங்கே இருக்கிற மக்களே வந்து கரெக்டாக நிற்கிறாங்க. அப்போ இப்போ வந்து அமெரிக்கா ஈரான் மீது போர் தொடுத்த உடனே வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து ட்ரம்ப் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்தோடு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. நீ எதுக்கு வந்து ஈரானுக்கு ஆதரவாக இல்லாமல் ஈரானை எதிர்க்கிறீங்க அப்படின்ட்டு. ஏனால் இஸ்ரேல் செய்தது மிகப்பெரிய ஒரு தவறு. பாலஸ்தீனத்தில் காசா பகுதியில் உள்ள காசா பகுதியை தாக்கி ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே மக்களை வந்து கொன்று குவித்தது, சின்ன குழந்தைக கூட பார்க்காம. அது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த தாக்குதலுக்கு உலகெங்கும் வந்து எதிர்ப்பு வந்தது. காசாவை தாக்கி அங்கே இன்னும் சாப்பாடு கூட அந்த மக்களுக்கு போகலை. நம்மளே பார்க்குறோம் வீடியோ வந்து ஒரு சின்ன பையன் நாங்களாம் மண்ணள்ளி தான் தின்னவா அப்படின்னு சொல்லி கேட்டு மண்ணள்ளி தின்றான். இந்த வழி வந்து அந்த வழி தெரிஞ்சவங்களுக்கு தான் அது உணர முடியும். அதுபோல தான் ஈழப்போர் வந்து நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்பது வந்து ஈழப்போர் முடிந்தது அப்படின்ட்டு, முள்ளிவாய்க்கால் வந்து முடிஞ்சது அப்படின்ட்டு அந்த இடத்துல ராஜபக்சே வந்து கொக்கரிச்சான், புலிகளை அழிச்சிட்டோம் அப்படின்ட்டு. நமக்கு எந்த நாடும் விடுதலை புலிகளுக்கு ஈழத்திற்கு எந்த நாடும் உதவி பண்ணலை, யாருமே உதவி பண்ணலை. இலங்கைக்கு தான் உதவி பண்ணாங்க. ஆனால் வந்து பல லட்சம் மக்களை கொன்று குவித்தாங்க. அப்போல்லாம் யாருமே வாயை திறக்கலையே, எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அமெரிக்கா சப்போர்ட்டு, உலக நாடுகள் சப்போர்ட்டு. ஐநா கூட வந்து வாய் திறந்து ஒன்றுமே பேச முடியல. ஐநா என்ன பண்ணுச்சு? அங்கே போகிற நிறுத்தருக்கு ஏதாவது பண்ணாங்களா? வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் போகிற நிறுத்துகிறோம் அப்படின்ட்டு வந்து பேச வந்தாங்க.
விடுதலை புலிகள் வந்து நிறைய பேர் சரணடைஞ்சாங்க. இப்போ அவங்கெல்லாம் என்ன ஆனாங்கன்னே தெரியல. ஏன்னா நமக்கு அப்போதைக்கு வந்து வசதிகள் இருந்தது, எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருந்தது. ஆனால் இப்போ இந்த ஈரான் இஸ்ரேல் போர் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அப்டேட் அப்டேட் உடனே அப்டேட் ஆகுது எப்படி? ஆனால் அன்னைக்கு விடுதலை புலிகளை அழிக்கிறதுக்கு வந்து இலங்கை செய்த சதி, ராஜபக்சே செய்த சதி, ஊடகங்களை அனைத்தையும் முடக்குனாங்க. இந்த மக்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா ஊடகங்கள் வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது, பலம் வாய்ந்தது. இன்றைக்கி அதை வச்சு தான் நம்ம நிறைய பேர் வந்து ஊடகங்கள் மூலம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம யாருக்கு ஆதரவாக நிற்கிறோம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காசாவுக்காக வந்து இன்றைக்கி ஈரான் இறங்கி இஸ்ரேல் அடிக்குது. ஆனால் அன்றைக்கி விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக யாருமே நிற்கலையே, யாருமே வரலையே. அங்கே இருக்கிற தமிழர்கள்லாம் வந்து அழுது கண்ணீர் விட்டு இரத்தக்கரையோடு நின்றாங்க. எல்லாரும் வீடியோவில் பார்த்துருப்போம் நம்ம. சிங்கள இராணுவம் என்ன சொல்கிறது, அதெல்லாம் நினச்சி பார்த்தா இன்னும் நமக்கு வலி தான். அந்த வலியை வந்து மருந்து போட்டாலும் ஆற்றவே முடியாது. ஈழம் ஒன்றே தீர்வு. அந்த வலிக்கு வந்து மருந்து ஈழம் ஒன்றே தீர்வு. இப்போ நான் இதை ஏன் பேச வந்தேன் அப்படின்னா, நம்ம வந்து இப்படி பிரிஞ்சு கிடந்து நமக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டே கிடந்தோம்னா ஈழம் பெறுவது மிகப்பெரிய கஷ்டமாக போயிடும். நம்ம வந்து இப்போ யார் தலைமையில், நமக்கு இப்போ தலைமையே இல்லாமல் இருக்காங்க, யார் பின்னாடி போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் மரணித்த பிறகு அந்த மக்களை வழிநடத்துறதுக்குன்னு யாருமே இல்லை. யாரு தான் வந்து நிற்கிறா? சரி, இந்த புலிகள் அமைப்பை பல நாடுகள் தடை பண்ணியிருக்காங்க. அதவே இன்னும் நம்மளால் உடைக்க முடியல. ஏன் ஏன் உடைக்க முடியல? ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் இரட்டை கோபுரத்தை வந்து ஒரு தீவிரவாத கும்பல் தாக்குச்சு. அதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே மக்கள் இறந்தாங்க. அது வேதனைக்குரியது தான். ஆனால் அதை வந்து ஒரு ஆத இதாக எடுத்துக்கிட்டு விடுதலை புலிகள் அமைப்பை, எல்டிடி அமைப்பை தீவிரவாத அமைப்பு என்று முத்திரை குத்தி தீவிரவாத அமைப்புகளோடு சேர்த்தது இது அமெரிக்கா. அதை அந்த இதை சேர்க்க விடாமல் உடைக்கிறதுக்கு நம்மளால் முடியலை. அப்போதைக்கு யாரும் இல்லை.
விடுதலை புலிகள் வந்து மக்கள் இயக்கம்னு வந்து நம்ம மட்டும் பேசினா போதுமா? உலக மக்களுக்கு தெரிய வேணாமா? தெரியப்படுத்த வேணாமா? அது யார் செய்யணும்? இந்த இப்போ வந்து சும்மா வீடியோ போட்டுக்கிட்டு கொக்கரிச்சிட்டு கிடக்குறாங்களே, இப்போல்லாம் இங்கே இருக்கிற அந்த இப்போ இருக்கிற குஞ்சுகள் எல்லாருமே வந்து திருமாவளவன் வந்து ராஜபக்சேவோட கை குலுக்கிட்டாரு, இந்த விளக்கண்ண மயிரை தான் சொல்லிட்டு கிடப்பாங்க. அதற்கு முன்பு என்ன நடந்தது? எத்தனை நாடு, இஸ்ரேல் கூட தான் வந்து புலிகளை அழிப்பதற்கு விமானத்தை விமானத்தை வழங்கியது, போர் விமானங்களை வழங்கியது. நமக்கும் வழி இருக்குது. இப்போ அந்த இஸ்ரேல் மக்கள் வந்து ஈரான்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, நாங்கள் செய்தது தவறு தான், நீங்கள் நிறுத்துங்க போகிற அப்படின்ட்டு. நம்ம எப்போ விடு பல பல நாடுகள் இருக்கிற விடுதலை புலிகள் தடை பண்ணின அந்த ஒரு தடையை நம்ம எப்போ உடைக்க போகிறோம்? எல்லாருமே இப்படி அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? சர்வதேச நீதிமன்றம் இப்போ அறிவிச்சிருக்கு. சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேல் அதிபர் நெத நெதன்யாகுவை வந்து கைது பண்ணணும் அப்படின்ட்டு, அவர் மீது விசாரணை நடத்தணும், அது வந்து அவர் பண்ணது தவறு, இனப்படுகொலை தான் அப்படின்ட்டு. இப்போ நமக்கு வந்து அப்போ இனப்படுகொலை நடக்கலையா? ராஜபக்சே வந்து தமிழர்களை கொன்று பல லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தானே, அதெல்லாம் இனப்படுகொலை கிடையாதா? இங்கே அதெல்லாம் பேசுறதுக்கு யாருமே இல்லையே, அதெல்லாம் பேசுறதுக்கு இங்கே யாருமே இல்லையே. எப்போ அதெல்லாம் நம்ம பேச போகிறோம்? புலிகள் அமைப்பை வந்து விடுதலை புலிகள் அமைப்பை வந்து நம்ம ஒரு சாதாரண ஒரு மக்கள் அமைப்புன்னு எப்போ நம்ம வெளியே வந்து பேச போகிறோம் தெரியலை. ஈழம் என்றால் புலிகள், புலிகள் என்றால் ஈழம்னு எப்போ அந்த மக்களுக்காக புரிய வைக்க போகிறோம்? உலக மக்களுக்கு நமக்கு தெரிஞ்சு பிரயோஜனம் கிடையாது. நம்ம நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் உலக மக்களுக்கு தெரியணும்ல, எப்படி காசா வந்து காசாவை வந்து இஸ்ரேல் தாக்கும் பொழுது இவ்வளவு மக்களை கொன்று குவிச்சிருக்கியே அப்படின்ட்டு இஸ்ரேல் மீது கோவப்பட்டு தானே வந்து ஈரான் போர் தொடுக்குது. அப்போ அது உலக மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கல, அப்போ இஸ்ரேல் செய்த தவறு என்று. அப்போ இதே இதை ராஜபக்சே செய்தது தவறு என்று நாம் உலக மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டாமா? தெரியப்படுத்தணுமே. இன்னும் அவர் மீது கைது நடவடிக்கை இன்னும் விசாரணை நடத்தப்படும் சொல்லி இன்னும் இழுத்துக்கிட்டே தான் கிடக்குறாங்க. அவர் மீது எந்தவித விசாரணையும் நடத்தலை. இதெல்லாம் யார் கேட்குறாங்க? யாரும் கேட்கலையே.
அப்போ இங்கே தமிழர்களுக்கென்று யாரும் இறந்து வைக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு மூலையில் அடிபட்டு கிடந்தா, ஆனால் தமிழன் வந்து அது வேறு யாரோ ஏதோ ஒரு நாட்டில் இப்போ கூட வந்து நம்ம காசாவினாலும் சரி, இப்போ ஈரானில் தாக்குதல் நடந்தாலும் சரி, நம்ம தமிழர்கள் வந்து ஒரு வருத்தப்படுறோம், நமக்குன்னு அந்த வலி இருக்குது, அதை உணர்றோம். ஆனால் நம்மளுடைய வலியை உணர்ந்து இங்கே பேசுகிறதுக்கு யாருமே இல்லை. வெட்கக்கேடு. ஏனென்றால் இங்கே தமிழர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லை. தமிழர்களுக்குள் இங்கே ஒற்றுமையே இல்லை. எல்லாம் செதஞ்சு கிடக்குறோம். போட்டி, தமிழர்களுக்குள்ளேயே போட்டி, பொறாமை, நீயா நானா, அது இருந்தாலே நம்ம வந்து ஒன்றிணைறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாம் ஒன்றிணையாமல் ஈழத்தை நம்ம வந்து பெறுவது மிகப்பெரிய கஷ்டமாக போயிடும். தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைவோம்.